Hi, hello, வணக்கம், வந்தனம், நமஸ்தே. Welcome to our show Manjal Veyil Maalai. காலையிலிருந்து ஈவினிங் வரைக்கும் டென்ஷன், ஸ்ட்ரெஸ், ஒர்க் லோடு இப்படி போயிட்டு இருக்க நம்ம லைஃப்ல ஈவினிங் ஆச்சு கொஞ்சம் ரிலாக்ஸா இருக்கலாமே அப்படின்னு நீங்க நினைப்பீங்க. அப்படின்னா உங்களுக்கான ஆப்டான ஷோ தான் இது. நம்மளோட இந்த ஷோல என்ன சூப்பரான விஷயங்கள் உங்களுக்காக காத்துட்டு இருக்கு அப்படிங்கறத பாருங்க. நம்ம ஷோட ஃபர்ஸ்ட் செக்மெண்ட் யோகாசனம். யோகா அப்படின்னாலே அது ரொம்ப கஷ்டமான விஷயம். அதை வந்து பாடி எல்லாம் இப்படி முறுக்கி வளைச்சு பண்ணணும் அப்படிங்கிறது வந்து நிறைய பேரோட ஒரு தப்பான ஒரு அபிப்பிராயமாவே இருக்கும். ஆனா அதை எந்த அளவுக்கு ஈஸியா பண்ண முடியும், அதுல இவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்கா அப்படிங்கிறத நம்மளோட இந்த செக்மெண்ட் மூலமா ஒரு நாளும் பார்த்துட்டே வரும். இன்னைக்கு என்ன ஆசனம் சொல்லி தர போறாங்க அப்படிங்கறத பாருங்க.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய யோகா பகுதியில் பார்க்கக்கூடியது வந்து முத்திரை, கபநாசிக முத்திரை. அது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கப்புறம் அதோட பலன்கள் எல்லாமே வந்து பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் இப்போ நம்ம விரல்களை பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு விரல்களுமே வந்து ஒரு 3 முட்டி இருக்கும். இது வந்து நம்ம வந்து இங்கிலீஷில் வந்து ஃபேலேஜஸ் அப்படின்னு சொல்லுவோம். அதே மாதிரி தான் கால்களையும் அந்த மாதிரி இருக்கும். அதாவது 1, 2, 3 அந்த மாதிரி 3 முட்டிகள் இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த அளவு வந்து இங்கே இருக்கும். அதாவது கோடு இருக்குது பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி இருக்கும். இப்போ எதுக்காக இதை சொல்ல வரேன்னா, இந்த முத்திரையை வந்து அதுக்கேற்ற மாதிரி தான் வந்து நம்ம பண்ணணும். இப்போ எப்படி பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட சுண்டு விரல் எடுத்துகிட்டு வந்து இந்த கட்டை விரல் வந்து பார்த்தீங்கன்னா 2 கோடு தான் அப்படி இருக்கும். 2 ஃபேலேஜஸ் தான், 2 முட்டி மட்டும் தான் இருக்கும். இப்போது இந்த சுண்டு விரல் எடுத்துகிட்டு வந்து இந்த கட்டை விரலோட அடிப்பகுதியில் வந்து நம்ம வைக்க போகிறோம். அடுத்தது நம்ம இந்த மோதிர விரலை எடுத்துகிட்டு வந்து இது இந்த ஃபஸ்ட்டு கோட்டில் வைக்க போகிறோம். இந்த மாதிரி வந்து வைக்க போகிறோம். கொஞ்சம் கரெக்டாக பார்த்துக்கோங்க, ஏன்னா ஒவ்வொரு முத்திரைகள் பண்ணும்போது ஒன்று ஒன்றா டிஃப்ரெண்ட்டாக இருக்க மாதிரி இருக்கும். இந்த சுண்டு விரலை வந்து இந்த ஃபஸ்ட்டு கோடு கிட்ட வைக்கிறோம். இந்த மோதிர விரல் எடுத்துகிட்டு வந்து இந்த ரெண்டாவது கோட்டில் இப்படி வைக்கிறோம். அதுக்கப்புறம் இந்த கட்டை விரல் வந்து இப்படி மடக்க போகிறோம். இப்படி மடக்கிட்டு மற்ற 2 விரல்களுமே வந்து நம்ம நீட்டி வைக்கணும். இந்த மாதிரி வந்து வரும். நல்லா இப்படி அழுத்தி வைக்கணும். ஒரு சில டெக்ஸ்டில் பார்த்தீங்கன்னா இதை வந்து இப்படி வைக்கிறாங்க. அது வந்து ஒவ்வொரு இதுக்கும் ஏற்ற மாதிரியே மாறும். இங்கே வந்து இப்படி வச்சுக்கோங்க. சுண்டு விரலை ஃபஸ்ட்டு கோடு கிட்ட வைக்கிறோம். இந்த வந்து மோதிர விரல் வந்து இந்த ரெண்டாவது கோட்டில் இப்படி வைக்கிறோம். அதுக்கப்புறம் இதை வந்து இப்படி மடக்க போகிறோம். அதே மாதிரி இப்போ நம்ம இடது கையிலுமே வச்சுக்கலாம். சுண்டு விரல் வச்சுருவோம். மோதிர விரல் இந்த கோட்டில் வைக்கிறோம். அதுக்கப்புறம் இதை அப்படியே மடக்கிறோம். மடக்கிட்டு மற்ற 2 விரலும் வச்சுட்டு இப்படியே வந்து வைக்கலாம். சில வினாடிகள் இருக்கலாம். தளர்த்திக்கலாம். ஒரு ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இந்த கபநாஷக் முத்ரா வந்து கண்டிப்பாக வந்து 15 நிமிடம் வந்து வச்சுட்ருக்கணும். இது எப்போ பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலையில் எழுந்த உடனே ஒரு அரை மணி நேரம் காலை கடன்கள்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா இந்த முத்திரையை வந்து நம்ம வைக்கலாம். இது வந்து யாருக்கு வந்து பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து நம்ம ஆயுர்வேதையில் வந்து பார்த்தோம்னா வந்து வாத, பித்தம், கஃபா அப்படின்னு வந்து இருக்குது. இந்த ஒவ்வொரு இது வந்து தோஷங்கள், 3 தோஷங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. வாதம், பித்தம், கபம் அப்படின்னு வந்து நம்ம தமிழை வந்து இப்படி சொல்கிறோம். இதில் வந்து ஒன்று ஏறி இருந்தாலும் ஒன்று இறங்கி இருந்தாலுமே வந்து பிரச்சனை தான். இப்போ எப்படி வந்து நம்ம உடலில் வந்து நம்ம ஹார்மோன்ஸ் வந்து எல்லாமே கரெக்டாக சமநிலையில் இருக்கணும். ஒன்று கீழேயோ இல்லை மேலே அதிகமாக இருந்துச்சுன்னா பிரச்சனைகள் வரும். அது மாதிரி தான் வந்து இந்த தோஷங்களை வந்து ஒன்று இறங்கிட்டு ஒன்று அதிகமாக இருந்துச்சுன்னா நிறைய வந்து பிரச்சனைகள் உடலில் வந்து வந்துகிட்டே இருக்கும். இப்போது இது வந்து எப்படி பண்ணணும்னா, அதாவது நம்மளோட பித்தம் வந்து கம்மியாக இருந்துட்டு கபம் வந்து அதிகமாக இருந்துச்சுன்னா என்னென்ன பிரச்சனைகள் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த முத்திரைக்கு மட்டும் நான் சொல்கிறேன் உங்களுக்கு. பித்தம் கம்மியாக இருக்கும் போது குறைஞ்சிட்டு கப்பம் வந்து ஜாஸ்தியாக இருக்கும்போது பார்த்தீங்கன்னா நம்மளோட உடல் சுறுசுறுப்பு இல்லாமல் வந்து இருப்பாங்க. அது வந்து நிறைய சளி தொந்தரவுகள் அதிகமாகலாம் இருக்கும். அதாவது சீத்தலை உடம்புங்கிற மாதிரி சொல்லுவாங்களே அந்த மாதிரி இருக்கும். கண்கள் சம்மந்தமான பிரச்சனைகள் வந்து நிறைய வரும். கண்களில் நீர் வடிதல் இந்த மாதிரி வந்து நிறைய பிரச்சனைகள் வந்துட்டு இருக்கும். மலச்சிக்கல் இதெல்லாம் வந்து இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வரும். அப்போ வந்து அவங்க வந்து இந்த முத்திரையை வந்து பண்ணலாம். மற்றவங்க வந்து எல்லாருமே வந்து பண்ணணும்னு வந்து அவசியம் இல்லை. யாருக்கு இந்த மாதிரி தொந்தரவுகள்லாம் அதிகமாக இருக்கோ அவங்களாம் வந்து தாராளமாக இதை செய்யலாம். இப்போ நான் சொன்ன பிரச்சனைகள்லாம் சொன்னாலும் அதாவது யார் யாருக்கு இருக்குன்னு பார்த்துக்கிட்டு அதுக்கு ஏற்ற மாதிரி வந்து நம்ம செஞ்சுக்கலாம். 30 வினாடிகளிலிருந்து 15 நிமிஷம் வரைக்கும் கண்டிப்பாக பண்ணணும் மேக்ஸிமம். ஆனால் நீங்கள் வந்து 15 நிமிஷம் பண்ணிங்கன்னா அதில் வந்து ரொம்பவே நல்லது. இப்போது இதில் வந்து நான் மறுபடியும் ஒரு வாட்டி வந்து நம்ம பார்த்துலாம் எப்படி பண்ணுறதுன்னு. ஏன்னா சில பேருக்கு வந்து கன்ஃபியூஷன் இருக்கும். ஏன்னா ஒவ்வொரு விரலுமே வந்து எந்த நேரத்தில் வைக்கிறோமோ அதுக்கேற்ற மாதிரி வந்து பலன்கள் வந்திருக்கு. இப்போ ஒரு விரல் வந்து நம்ம எப்படி சேர்த்து இப்படி நுனியில் வைக்கிறதுக்கு வந்து ஒரு பெனிஃபிட் இருக்குது. அதே வந்து இப்படி மடக்கி வச்சோம்னா அது ஒரு பெனிஃபிட் இருக்குது. அது மாதிரியே வந்து தான் இந்த முத்திரைகளும் இருக்குது. இப்போ நம்ம பார்த்துடலாம். இந்த சுண்டு விரல் எடுத்துகிட்டு வந்து இந்த கட்டை விரலோட இந்த அடிப்பகுதியில் இதில் வைக்கிறோம், இந்த கோடில் வைக்கிறோம். அதுக்கப்புறம் மோத விரல் எடுத்து இந்த கோடில் வந்து வைக்கிறோம். அப்புறம் கட்டை விரல் வந்து இப்படி மடக்கி வச்சிரும். இந்த இதை வந்து மடக்கிறோம். இந்த ரெண்டு விரல்களை வந்து நம்ம நீட்டிடுறோம். உங்களுக்கு தெரியறதுக்காக நான் இப்படி காமிக்கிறேன். ஆனால் நீங்கள் வைக்கும் போது இப்படி வச்சுக்கோங்க. இப்போ அதே மாதிரி இது மோதிர விரல் எடுத்து இதில் வைக்கிறோம். கட்டை விரல் வந்து இப்படி மடக்கிடுறோம். வச்சுட்டு அப்படியே வைக்கிறோம். சில வினாடிகள் வந்து இருக்கலாம். தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இந்த முத்திரையை வந்து மலச்சிக்கலுக்கு வந்து ரொம்பவே நல்லது. நம்ம நூடுல்ஸ்லாம் எடுத்தோம்னு பார்த்தீங்கன்னா அது வந்து டைஜஸ்ட் ஆகிறதுக்கே வந்து ஒரு 3 நாள் ஆகும். கண்டிப்பாக 2லேருந்து 3 நாள் ஆகும். எல்லாமே வந்து அது கெட்டு போகாமல் இருக்கிறதுக்காக மேலே வந்து அந்த மெழுகுத்தன்மையெல்லாம் ஏற்படுத்தி வச்சுருக்காங்க. ஆனால் குழந்தைகள் வந்து அதை தான் வந்து விரும்பி சாப்பிட்றாங்க. நம்ம வந்து அடிக்கடி அதெல்லாம் கொடுக்காம வச்சுக்கணும். குழந்தைங்களாம் இப்போ நிறைய வந்து கஷ்டப்படுறாங்க. காலையில் எழுந்தோடனே ஸ்கூலுக்குலாம் போகிறது போது பார்த்தீங்கன்னா இந்த காலை கடனை வந்து அவங்க முடிக்காமையே போகிறாங்க. இல்லைன்னா ரொம்ப நேரம் அதில் உட்காந்துட்டு கஷ்டப்படுறாங்க. இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் இருந்துகிட்டே இருக்குது. இப்போ அவங்களாம் வந்து ஒரு சில ஆசனங்கள்லாம் பண்ணிடலாம். இல்லைனா வந்து நல்லா வந்து காலையில் எழுந்த உடனே ஒரு டம்ளர் சுடு தண்ணி கொடுத்துடலாம். அதுக்கப்புறமேட்டு ஆசனங்கள் பண்ணுறது. அதுக்கப்புறமேட்டு நம்ம தான் வந்து நம்மளோட உணவு, அவங்களோட உணவு முறையை வந்து நம்ம வந்து மாற்றிடணும். இந்த மாதிரிலாம் செஞ்சுட்டே வரும்போது பார்த்திங்கன்னா நம்மளோட உடலில் இருக்க பிரச்சனைகள் எல்லாமே வந்து நம்ம தீர்ந்துடும். இந்த முத்திரையை முயற்சி செஞ்சு பாருங்கள். மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் English ல பேசலாம். இங்கிலீஷ் அப்படிங்கிற ஒரு லாங்குவேஜ் வந்துட்டு கடல் மாதிரியான விஷயங்க. ஸோ அத்தனை விஷயங்களையும் நம்மளோட இந்த செக்மெண்ட் மூலமா ஒவ்வொரு நாளும் இவர் ரொம்ப ஈஸியா பிகினர்ஸ்க்கு சொல்லி கொடுத்துட்டு இருக்காரு. அந்த வகையில இன்னைக்கு இவர் செலக்ட் பண்ணிருக்கக்கூடிய டாபிக் என்ன அப்படிங்கறத பாருங்க.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம இங்கிலீஷ்ல என்ன பார்க்க போறோம், இன்னைக்கான கிளாஸ்ல என்னெல்லாம் பார்க்கலாம் அப்படிங்கிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரீகாலேஷன். என்ன ரீகாலேஷன், நம்ம எதை சார்ந்து பார்த்துட்டு இருக்கோம் அப்படிங்கிறத பார்க்கணும் இல்லையா? ஸோ அப்போ நம்ம எதை சார்ந்து பார்த்துட்டு இருக்கோம், காலங்கள், அதாவது டென்சஸ் அப்படிங்கிறத பத்தி பார்த்துட்டு இருக்கோம். அதுலேயும் குறிப்பா என்ன மாதிரி டென்சஸ் பார்க்குறோம், பாஸ்ட் பர்ஃபெக்ட் டென்ஸ். ஏன்னா காலங்கள் டென்சஸ் அப்படின்னு எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட 12 டிஃப்ரெண்ட் கேட்டகரிஸ் இருக்கு இல்லையா? ஸோ ஒவ்வொன்றுத்துலையும் ஒவ்வொரு மாதிரியான வித்தியாசங்கள் இருக்கும். ஸோ அதுல நம்ம எக்ஸ்க்ளூசிவா எதை பத்தி பார்க்குறோம், பாஸ்ட் பர்ஃபெக்ட் டென்ஸ். முடிஞ்ச ஒரு விஷயத்த பர்ஃபெக்ஷனலா கரெக்டா எப்படி சொல்லலாம் அப்படிங்கிறத பத்தி பார்க்குறோம். அதுலயும் நமக்கு நிறைய அஃபர்மேஷன்ஸ் இருக்கு. அதாவது அஃபர்மேஷன்ஸ் இன் the sense, ஒரு சென்டென்ஸை, ஒரு வாக்கியங்களை எப்படி பாசிட்டிவா பேசலாம். பாசிட்டிவ் என்னும் போது என்னது, ஒரு முடியும், அதாவது நான் பண்ணிட்டேன், செஞ்சுட்டேன் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பாசிட்டிவ் விஷயங்கள். இதே வந்து நெகட்டிவ், இல்லை நான் வரல, நான் பண்ணல, செய்யல அப்படிங்கிறத நெகட்டிவ் விஷயங்களா பண்றது. அண்ட் இன்ட்ராகேட்டிவ்ஸ் அப்படின்னு வரும்போது கொஸ்டின் மார்க்ஸா நம்மளோட கேள்விகளா கேட்கக்கூடியதுதான் இன்ட்ராகேட்டிவ்ஸ். அப்ப பாசிட்டிவ், நெகட்டிவ், இன்ட்ராகேட்டிவ்னு 3 கைண்ட்ஸ் ஆஃப் அஃபர்மேஷன்ஸ் நம்ம கிட்ட இருக்கு இல்லையா? ஸோ அதுல நம்ம ஒண்ணு மாத்தி ஒண்ணு நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கோம். ஸோ அப்ப இதுல நம்ம இன்னைக்கு நம்ம என்ன எதை பத்தி பார்க்க போறோம்னா இன்ட்ராகேட்டிவ்ஸ். ஏன்னா நம்ம பாசிட்டிவ் நெகட்டிவ் நிறைய என்ன பண்ணிட்டோம், ப்ராக்டிஸ் பண்ணிட்டே வந்துட்டோம் இல்லையா? ஸோ இன்னைக்கு நம்ம பார்க்க போறது நம்ம ஸ்பெஷலா நம்ம இன்ட்ராகேட்டிவ்ஸ் பத்தி, அதாவது கேள்வியா கேட்கறதோ இல்ல இதை பண்ணியிருக்கலாம், பண்ணியிருந்திருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றதோ இல்லையா? ஸோ அதுக்கு நம்ம இன்ட்ராகேட்டிவ்ஸ். அப்ப நம்ம இன்ட்ராகேட்டிவ்ஸை எழுதி அதுல நம்ம ஆன்சரிங்கா என்ன கொடுக்க போறோம், பாசிட்டிவ் அண்ட் நெகட்டிவ் ஆன்சரிங்கை கூட நம்மளால கரெக்டா ஃப்ரேம் பண்ண முடியும். ஸோ எனிவே என்ன மாதிரியான அஃபர்மேஷன்ஸ் இருந்தாலும் நமக்கு முக்கியமா யார் வேணும், வேர்ப் ஃபார்ம், அதாவது ஆக்ஷன், செயல் வார்த்தைகள்ங்கிறது ரொம்ப முக்கியம் இல்லையா? V1, V2, V3 அப்படிங்கிற செயல் வார்த்தைகள் ரொம்ப முக்கியம். ஸோ ஒவ்வொரு ஆக்ஷனுக்கும் ஒவ்வொரு வார்த்தைகள் முக்கியம். ஸோ இப்போ நான் ஒன்று பேசுறேன், இப்போ நான் வந்து ஸ்டடி அப்படின்னு சொல்றேன் அப்படின்னா ஸ்டடி, படித்தேன், படிக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றது இல்லையா? ஸோ அப்போ ஒவ்வொரு ஆக்ஷன் வார்த்தைகளுக்கும் ஒவ்வொரு அர்த்தங்களை கரெக்டாக ப்ரொசீட் பண்ணக்கூடியது. ஸோ இப்போ ஆக்ஷன் வார்த்தைகள் இருந்தால் உங்களால் அந்த வாக்கியத்தை பர்ஃபெக்டாக ஃப்ரேம் பண்ண முடியும். அப்போ நான் இப்போ என்ன ஆக்ஷன் வேர்ட் சொல்லி தர போறேன், ஏற்கனவே நம்ம பார்த்தது தான். ஆனால் அதை வந்து நம்ம பாசிட்டிவ் நெகட்டிவ்ல பார்த்துட்டோம், இன்ட்ராகேட்டிவ்ல பார்க்கல. அதை எப்படி இன்ட்ராகேட்டிவ்ல எழுதி அதுக்கான கேள்வி பதில் நம்ம எப்படி கொடுக்கலான்றதை சொல்லி தரவாங்க. ஸோ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பாஸ்ட் பர்ஃபெக்ட் டென்ஸ். ஸோ இதுல எக்ஸ்க்ளூசிவா எதை பத்தி பார்த்துட்டு இருக்கோம், இன்ட்ராகேட்டிவ்ஸ் இல்லையா?
அதாவது இன்வர்ஷன் ஆஃப் சப்ஜெக்ட் அப்படிங்கிறத பத்தி பார்த்துட்டு இருக்கோம், இன்ட்ராகேட்டிவ். ஸோ இந்த இன்ட்ராகேட்டிவ்ல நம்ம எந்த டென்ஸாக இருந்தாலும் நம்ம யார் வேணும்னு சொல்லியிருந்தோம். First verb form V1, V2, V3, அதாவது ப்ரெசன்ட், பாஸ்ட், பாஸ்ட் பார்ட்டிசிபிள், இந்த மூணு விஷயங்கள் ரொம்ப முக்கியம்னு சொல்லியிருந்தோம். அப்போ நான் இங்க இன்னைக்கு என்ன ப்ரெசன்ட், அதாவது V1 என்ன எடுக்க போறேன் அப்படின்னா ஸ்டடி அப்படிங்கிறது தான். ஸோ ஸ்டடி அப்படின்னால என்ன? படிப்பு இல்லையா? ஸோ படிப்பு அப்படிங்கிறத நம்ம ஸ்டடி அப்படின்னு சொல்லுவோம். இதுவே செகண்ட் அண்ட் தேர்ட் ஃபார்ம்ல V2 and V3ல என்ன சொல்றோம்? ஸ்டடீடு அப்படின்னு சொல்லுவோம். ரெண்டையும் சேர்த்து என்ன சொல்றோம்? ஸ்டடீடு. அப்ப ஸ்டடீடுன்னும் போது என்ன சொல்றாங்கன்னா படித்தார் அப்படிங்கிறத சொல்றாங்க. அப்போ படிப்பு அப்படிங்கிறது which comes into a present, நிகழ்காலத்துல சொல்லக்கூடியது. படித்தார் அப்படிங்கும் போது பாஸ்ட் இல்ல பாஸ்ட் பார்ட்டிசிபிள், முடிஞ்சு போச்சு, இறந்த காலம் முடிஞ்சிருச்சு, இல்ல எதிர்வரும் காலங்கள்லயும் சொல்லக்கூடியதுதான் படித்தார் அப்படிங்கிற மாதிரி. ஸோ அப்ப இந்த வேர்ப் ஃபார்ம் நம்ம கிட்ட இருக்கு, ஸ்டடீடு ஸ்டடீடு இருக்கு, அதுக்கான வேரியேஷன்ஸ் இருக்கு. இப்போ இந்த V2 and V3 போட்டுட்டு எப்படி கண்டினியூ பண்ணலாம் அப்படிங்கிறது. ஸோ இப்போ நம்ம ஆல்ரெடி நம்ம இந்த ஸ்டடி ஸ்டடீட் பத்தி நம்ம எழுதிட்டோம் இல்லையா? ஸோ இப்போ நம்ம ஒரு சென்டென்ஸை ஃப்ரேம் பண்றதுக்கு என்ன வேணும்? சப்ஜெக்ட்ஸ். ஸோ நம்ம எல்லாருக்குமே ரொம்ப தெரிஞ்சது சப்ஜெக்ட். ஸோ நம்ம கிட்ட நிறைய சப்ஜெக்ட்ஸ் இருக்குன்னு நினைக்கிறேன் இல்லையா? நேமிங் பர்சன்ஸ் இருக்கு. அது மட்டும் இல்லாம I, we, you and he, she, they. So இவங்க எல்லாருமே நம்ம கிட்ட என்னவா இருக்காங்க? சப்ஜெக்ட்ன்ற ஒரு ரோல்ல இருக்காங்க. இவங்க மட்டும் இல்லாம நம்மளால என்ன பண்ண முடியும்? நேம்ஸ் யூஸ் பண்ண முடியும் இல்லையா? ஸோ மாலா, ராம் அந்த மாதிரியான நேம் கேட்டகரிஸ் யூஸ் பண்ணலாம். அவங்க இல்லாம நம்மளால என்ன பண்ண முடியும்? Pronoun categories, my friend, my mother அந்த மாதிரி யூஸ் பண்ணலாம். ஸோ சப்ஜெக்ட் ஃபர்ஸ்ட் எழுதியாச்சு. இப்போ அதுக்கப்புறம் ரூல் எழுத போறோம். பாஸ்ட் பர்ஃபெக்ட்ல இன்ட்ராகேட்டிவோட ரூல். ஸோ இந்த ரூல் எப்படி எழுதலாம்? ஆஸ் the past பர்ஃபெக்ட்ங்கிறதுனால ஃபர்ஸ்ட் என்ன கொடுக்கும்? ஆக்சிலரி வேர்ப். அதுலயும் பாஸ்ட் பர்ஃபெக்ட்ல ஆக்சிலரி வேர்ப் தருவாங்க. இன்ட்ராகேட்டிவ்னால ஆக்சிலரி வேர்ப் எங்க வரும்? முதல்ல வந்துரும் இல்லையா? அப்ப முதல்லயே வந்துருச்சு ஆக்சிலரி வேர்ப். ஃபாலோட் பை என்ன வரும் அப்படின்னா சப்ஜெக்ட். இதுதான் நான் முன்னாடி எழுதும் போது சொல்லியிருந்தேன், இன்வெர்ட் ஆஃப் சப்ஜெக்ட் அப்படிங்கிற மாதிரி. சப்ஜெக்ட்டுக்கு அடுத்து இருக்கக்கூடிய ஆக்சிலரி வேர்ப் முன்னாடி வரும். எப்போ? இன்ட்ராகேட்டிவ். அப்ப ஆக்சிலரி வேர்ப் பிளஸ் சப்ஜெக்ட். இதன் கூட என்ன வரும் அப்படின்னா நமக்கு என்ன வரும்? ஹேடுங்கிறது நம்ம ஆக்சிலரி வந்துருச்சு. இங்க பாஸ்ட் பார்ட்டிசிபிள் பிபி, அதாவது V3 form நமக்கு இங்க ஆட் ஆயிடும். ஸோ அப்போ ஒரு ரூல் வந்து ஃபர்ஸ்ட் நம்ம எடுத்து எழுதிட்டோம். இந்த ரூல்ல நம்ம என்ன பண்ண போறோம்? சப்ஸ்டியூட் பண்ண போறோம். Because auxiliary வேர்ப்னும் போது நம்ம கிட்ட நிறைய இருக்கு. பாஸ்ட் பர்ஃபெக்ட்டுக்கான ஆக்சிலரி வேர்ப் என்ன அப்படின்னு எடுத்தோம்னா ஹேட். ப்ரெசன்ட் பர்ஃபெக்ட்டுக்கு have இல்லையா? பாஸ்ட் பர்ஃபெக்ட்டுக்கு ஹேட். இது கூட சப்ஜெக்ட், எனி சப்ஜெக்ட், நீங்க எந்த சப்ஜெக்ட் எடுக்கிறீங்களோ எடுத்து எழுதிக்கலாம். ஸோ நான் இங்க என்ன எடுக்கிறேன்? ஹி அப்படிங்கிற ஒரு சப்ஜெக்ட் எடுக்கிறேன். V3 வந்து என்னது? பிபி இல்லையா? Past participle. So நம்ம என்ன பண்ணியிருக்கோம்? சப்ஸ்டியூட் தான் பண்ணியிருக்கோம். என்ன ரூலோ அந்த ரூலுக்கு எடுத்து சப்ஸ்டியூட் பண்ணியாச்சு. இப்போ சென்டென்ஸ் ஃப்ரேம் பண்ணலாம். எக்ஸாம்பிள் இன்ட்ராகேட்டிவ் சென்டென்ஸ் என்ன ஃப்ரேம் பண்ண போறேன்? Had as the rule of first auxiliary verb எடுத்து எழுதியாச்சு, ஹேட். அதுக்கப்புறம் சப்ஜெக்ட், அப்போ had he. So had he முடிச்சாச்சு. நான் என்ன பிபி எடுத்திருக்கேன்? ஸ்டடீடுங்கிறது இல்லையா? So studied, had he studied.
So had he studied, நான் என்ன சென்டென்ஸை ஃபில் பண்ண நினைக்கிறேன். So had he studied all night. So அப்போ ஸ்டடீட் அப்படிங்கிறது படித்தார் அப்படிங்கிறது. அப்போ ஹேட் he, ஹீங்கிறது வந்து அவன் அப்படிங்கிற மாதிரி குறிக்கும், ஒருத்தரை குறிக்கும், அவன் என்ற ஜெண்டர் படித்தார். இப்போ ஆல் நைட் அப்படின்னும் போது ஆளுங்கிற போது எல்லாம் இல்லையா? ஸோ அப்ப எல்லாம், நைட்டுங்கும் போது இரவு. அப்ப எல்லா இரவுமே அவன் வந்து படித்தார் அப்படிங்கிற மாதிரி சொல்றது. அப்போ எல்லா இரவும் சொல்லும் போது எப்படி சொல்லலாம்? All the night he would have studied. அப்ப இது வந்து interrogative, had he studied all night அப்படிங்கிற மாதிரி ஒரு டீச்சர் கேள்வி கேட்கறாங்க. Yes, he studied all night அப்படிங்கிறத பாசிட்டிவ்ல எழுதலாம். இப்ப இதுக்கான கேள்வி, இது ஒரு கொஸ்டினா கேட்கிறேன். Had he studied all night அப்படின்னு கேட்கிறேன். அவன் எல்லா இரவும் படிக்கிறானா அப்படிங்கிற மாதிரி, இல்ல படித்தாரா அப்படிங்கிற எடுக்கிறேன். இதுக்கு நான் பாசிட்டிவ் ஆன்சர் எழுதும் போது so he had studied all night. அப்ப இதுக்கு என்ன அர்த்தம்? எல்லா இரவுமே அவன் என்ன பண்ணிருக்கான்? படிச்சிருக்கான். He had studied, ஹேடுங்கிறது இருக்கு. ஸோ அதனால பாசிட்டிவ். இதையே நான் நெகட்டிவ்ல எழுதுறேன் அப்படிங்கும் போது இப்ப கேள்வி இங்க இருக்கு, இன்ட்ராகேட்டிவ், பாசிட்டிவ், நெகட்டிவ். நெகட்டிவ்ல வரும்போது he hadn't study. Hadn't அப்படின்னாலே நான் முன்னாடியே சொல்லியிருக்கேன், என்னது? இல்லை அப்படிங்கிற ஒரு வார்த்தை அமையும் அப்படின்னு. He hadn't study. அப்போ இங்க படித்தார் இருக்கு, இங்க இன்ட் ஹேடன்ட் இருக்கு. அப்ப என்ன வரும்? படிக்கவில்லை. அப்ப என்ன வரும்? அவன் எல்லா இரவும் என்ன பண்ணல? படிக்கவில்லை அப்படிங்கிறது. சோ எல்லா இரவும் அவன் படிக்கவில்லை அப்படிங்கிற மாதிரி இங்க வரும். எல்லா இரவும் அவன் படித்தான் அப்படிங்கிறது இந்த ஆன்சர். அப்ப ஒரு இன்ட்ராகேட்டிவ்க்கு ரெண்டு விதமான ஆன்சர்ஸை நம்மளால கொடுக்க முடியும். ஸோ இன்னைக்கான வேர்ப் ஃபார்ம் ஸ்டடி, ஸ்டடிட் எடுத்து நான் ஒரு செட் ஆஃப் சென்டென்ஸ் ஃப்ரேம் பண்ணியிருக்கேன். நீங்களுமே என்ன பண்ணுங்க, செட் செட்ஸா சென்டென்சஸை ஃப்ரேம் பண்ணுங்க. So called single sentences frame பண்ணுங்க. இப்போல இருந்து என்ன பண்ணுங்கன்னா இன்ட்ராகேட்டிவ் எழுதி அதுக்கு பாசிட்டிவ் நெகட்டிவ் அந்த மாதிரி செட்ஸா ஃப்ரேம் பண்ணும்போது ரொம்ப ஈஸியா நம்ம சீக்கிரமே பேச ஆரம்பிக்கலாம். அடுத்த கிளாஸ்ல அடுத்த சென்டென்ஸோட மீட் பண்றேன். Thank you.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் therinthu kolvom. லைஃப்ல லேர்னிங் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு மட்டும் முடிவே இல்லைங்க. நம்மளுக்கு தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்கள் டெய்லி நிமிஷத்துக்கு நிமிஷம் நிறைய விஷயங்கள் இருந்துட்டே இருக்கு. அந்த விதத்துல இன்னைக்கு நம்மளோட இந்த செக்மெண்ட்ல என்ன பார்க்க போறோம் அப்படிங்கறத பாருங்க.
Vasanth TV ரசிகர்களுக்கு வணக்கம். இன்னைக்கும் நம்மளுடைய therinthu kolvom நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்க போறோம். கிரேட் வால் ஆஃப் சைனா இருக்கு இல்லையா, அடடா அது ஒரு மிகப்பெரிய ஐகான் அப்படின்னு சொல்லலாம் சைனாக்கு. பட் இருந்தாலும் அண்டர் கிரவுண்ட்ல வேலை பார்க்குறோம் அப்படின்ற பேர்ல கொஞ்சம் கொஞ்சமா அதை டிஸ்ட்ராய் பண்ணிட்டு இருக்காங்களோ அப்படின்ற மாதிரி சைனா மக்கள் ஃபீல் பண்றாங்களோ இல்லையோ, அதை படிச்ச நம்ம எல்லாரும் ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். அண்டர் கிரவுண்டு, அதாவது நம்ம கிரேட் வால் ஆஃப் சைனா எவ்வளோ பெருசுன்னு தெரியும், அதுக்கு அடியில் ஒரு அண்டர் கிரவுண்ட் ரயில்வே ட்ராக் விடலாம், ஸோ அது வழியாக ட்ரெயினை கொண்டு போகலாம், ட்ரெயின் ரூட் எடுக்கலாம் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணி அந்த ப்ராஜெக்டையும் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. வேற என்ன பண்றது, பரிணாம வளர்ச்சி அப்படின்னு ஃபீல் பண்ணி இதெல்லாம் பண்றாங்க.
பட் ஆனால் ஆக்கப்பூர்வமான ஒரு விஷயம் பண்ணுறேன் அப்படின்ற பேரில் இயற்கையை அழிக்கிறாங்களோ அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. என்னதான் மனிதர்களால் செயற்கையாக உருவாக்கப்பட்டாலும் எல்லாரும் வியந்து பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் தான் கிரேட் வால் ஆஃப் சைனா. அதை டிஸ்ட்ராய் ஆகிடுமோ அப்படின்ற ஒரு பயம் தான். பட் ரொம்ப கம்ப்ளீட்டாக ப்ராஜெக்ட்லாம் ரெடி பண்ணி அதற்கு எந்த ஒரு ஆபத்தும் வராத மாதிரி தான் பண்ணுறாங்க. இருந்தாலும் ஒரு சின்ன பயம். நிறைய மீட் சாப்பிட்றதுனால கேன்சர் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி வீகன்ஸ்லாம் சொல்லுவாங்க. பட் ஆனால் அது உண்மைதானா அப்படின்னு கேட்டால் எஸ், அது உண்மைதான் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. IGF-1 அப்படின்ற ஒரு ஹார்மோன் இருக்குது. இந்த ஹார்மோன் நிறைய அனிமல்ஸில் ப்ரெசென்ட் ஆயிருக்கும். இதோடைய வேலையை என்னன்னா சீக்கிரமாக வளர்ச்சியை கொண்டு வருது. 6 மாதத்துலேயே ஒரு பெட்டு வளர்ந்துருது அப்படின்னா, இல்லை ஒரு அனிமல் வளருது அப்படின்னா, பெரிய ஜைஜாண்டிக்காக அதோடைய உருவம் எடுக்குது அப்படின்னா அதுக்கு காரணம் இந்த IGF-1 அப்படின்ற ஹார்மோன் தான். இந்த ஹார்மோனை நம்ம சாப்பிடும்போது, சரி இந்த மீட்டை நம்ம சாப்பிடும்போது அந்த ஹார்மோன் உள்ள போய் என்ன வேலை பண்ணும் தெரியுமா? கேன்சர் செல்ஸ் இருந்தாலும் கொஞ்சம் கொஞ்சமாக இருந்தாலும் அதை அப்படியே டுவெல் பண்ணி டுவெல் பண்ணி மல்டிப்ளை ஆக்கி சீக்கிரமாகவே கேன்சரை அதிகப்படுத்துறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால தான் இந்த மேட்டர் அப்பயே சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கப்புறம் உஷாரா இருங்க. நம்ம வண்டியில் அடிக்கக்கூடிய பெட்ரோல்லாம் சீக்கிரமாக ட்ரைன் ஆகிறதுக்கு காரணம் என்ன தெரியுமா? ஸ்பீட் பிரேக்கர் தான் அப்படின்னு சொல்றாங்க. ஸ்பீட் பிரேக்கர் மேண்டிட்டரி தான். ஆனால் நாம மெயின்டைன் பண்ற ஸ்பீடு ப்ராப்பராக இருக்கணும். அதனால தான் slow and steady wins the race அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி தான் பெட்ரோலும் உங்களுக்கு அதிகமாக சேவ் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா நீங்கள் வண்டியை ரொம்ப ஸ்லோவாக தான் ட்ரைவ் பண்ணணும். நீங்கள் ரொம்ப ஸ்பீடாக போய்கிட்டு இருக்கும்போது ஸ்பீட் பிரேக்கரை பார்க்குறீங்க, உடனே ஸ்லோ பண்ணுறீங்களா, திரும்ப அது ஆக்சிலேட் ஆகுதா, அந்த டைமில் பெட்ரோல் ரொம்ப ட்ரைன் ஆக ஆரம்பிக்கும். நீங்கள் அடிக்கிற பெட்ரோலில் 20 to 30% அதுலேயே ட்ரைன் ஆகுதுன்ற மாதிரி கண்டுபிடிச்சிருக்காங்க. நம்பர் 4 இருக்கு இல்லையா, இது மட்டும் தான் ப்ரொனவுன்ஸ் பண்ணுற லெட்டர்ஸே 4 தான் இருக்கும். அதாவது FOUR 4 அப்படின்ற அந்த ப்ரொனவுன்சியேஷனுக்கு ஏற்ற மாதிரி 4ஆம் நம்பரை 4 லெட்டர்லேயே நீங்கள் சொல்ல முடியும். நிறைய சைக்காலஜி இருக்குங்க. அதில் வெள்ளையா இருக்கிறவன் பொய் சொல்ல மாட்டான் அப்படின்ற ஒரு சைக்காலஜி இருக்கு இல்லையா, அதே மாதிரி தான் ரொம்ப ஹேண்ட்ஸமாக இருக்கிறவங்க மென்னு, இல்லை ரொம்ப க்யூட்டாக இருக்கிற கேர்ளு எப்பவுமே லாயலாக இருப்பாங்க, உண்மையாக இருப்பாங்க அப்படின்னு நம்ம ஈஸியாக நம்பிடுவோமா. இந்த மாதிரியான விஷயமும் சைக்காலஜிக்கல் ஃபேக்டாக இருக்குது. அண்ட் அவங்க என்ன சொன்னாலும் நம்புவோம், நாமளும் அவங்கள நம்புவோமா. கலர் தியரியை பொறுத்த வரைக்கும் எப்படின்னு தெரியல. பட் ஆனால் அந்த சைக்காலஜின்னு வரும்போது இந்த விஷயம் ரொம்பவே அஃபெக்ட் பண்ணுது. இன்றைக்கி நம்மளுடைய therinthu kolvom நிகழ்ச்சியில் தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி அடுத்த எபிசோட்ல உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். Until then, this is bye from Vijayasri. Take care.
நம்ம ஷோட ஃபைனல் செக்மெண்ட் Dhinam Oru Thagaval. ஒரு வருஷத்துல 365 டேஸ் இருந்தா கூட ஒவ்வொரு நாளுக்கு பின்னாடியும் இத்தனை விஷயங்கள் இருக்கா அப்படின்னு நீங்க மலைக்கிற அளவுக்கு நிறைய விஷயங்கள் வந்து புதஞ்சிருக்கு. அந்த மாதிரியான விஷயங்களை தான் நம்மளோட இந்த செக்மெண்ட்ல ஒவ்வொரு நாளும் பார்த்துட்டே வரோம். இன்னைக்கு என்ன விஷயம் தெரிஞ்சுக்க போறீங்க அப்படிங்கறத பாருங்க.
அனைவருக்கும் வணக்கம். Dhinam Oru Thagaval நிகழ்வில் இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய தகவல் செப்டம்பர் 10ஆம் நாளுடைய சிறப்புகள்ங்க. இந்த செப்டம்பர் 10 என்ன அப்படின்னா, மிகச்சிறந்த வசனகர்த்தாவாக விளங்கிய ஆரூர் தாஸ் அவர்களுடைய பிறந்த தினம். 1931ஆம் ஆண்டு செப்டம்பர் 10ஆம் நாள் பிறந்தார்.
ஆரூர் தாஸ் என்னுடைய இயற்பெயர் பார்த்தீங்க அப்படின்னா ஜேசுதாஸ் அப்படிங்கிறத இவருடைய இயற்பெயர். இவர் சொந்த ஊர் திருவாரூர் அப்படிங்கிறதுனால அதில் முதற் பகுதியை வந்து ஆரூர் என்று எடுத்துக்கொண்டார். பிற்பகுதியில் அவருடைய பெயர் ஜேசுதாஸ்ங்கிறதுல தாஸ் அப்படிங்கிறத எடுத்துட்டு ஆரூர் தாஸ் என்று தன் புனைப்பெயரை வந்து இவர் மாற்றிக்கொண்டார். இவர் கிட்டத்தட்ட 1000 படங்களுக்கு மேலாக வந்து இவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கதை வசனங்களை எழுதியிருக்கிறார். 500 படங்களுக்கு மேலே வசனகர்த்தாவாகவே அவர் விளங்கியிருக்கிறார். மிகச்சிறந்த வசனகர்த்தாவாக விளங்கினாருங்க. அதாவது எம்ஜிஆர் சிவாஜி இருவருக்குமே இணையாக, அதாவது அப்போல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பயங்கர ஒரு போட்டிகள் இருக்குங்க. எம்ஜிஆர் படங்களுக்கு பணியாற்றுபவர்கள் வந்து சிவாஜி படங்களுக்கு வந்து பணியாற்ற மாட்டார்கள்ங்க. ஆனால் இருவருக்குமே கதை வசனம் எழுதி மிகப்பெரிய பல வெற்றி படங்களை கொடுத்தவர் தான் நம்முடைய ஆரூர்தாஸ் அவர்கள். சிவாஜி அவர்களுக்கு பாவரிசை படங்கள் என்றால் எம்ஜிஆர் அவர்களுக்கு தாவரிசை படங்களை கொடுத்து பல வெற்றி படங்களை வந்து வசனங்களில் வந்து உச்சத்தை தொட்டவர் தான் நம்முடைய ஆரூர்தாஸ் அவர்கள். இவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாட்டியதாரா அப்படிங்கிற படத்துல தான் என் டி ராமாராவ் அஞ்சலி தேவி அவர்கள் நடித்திருப்பாங்க. அந்த படத்துல தான் இவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தஞ்சை ராமையா தாஸ் தான் அதுக்கு வந்து முழுக்க முழுக்க வசனங்கள் எழுதுவராக இருந்தார். அவரோட இவர் உதவியாளராக 21 வயசுல சேர்றாரு. 50 ரூபாய் சம்பளத்துக்கு அந்த படத்துக்கு வந்து அவர் முதன் முதலாக அவர் எழுதினார். அதன் பிறகு இவருடைய சிறப்பான அந்த வசனம் நடையை பார்த்த பிறகு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா தமிழில் ஏஎல் நாராயணன் அப்படிங்கிறவர் என்ன பண்ணுறாருன்னா நேரடி தமிழ் படங்களுக்கு நீ எழுது அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு வராரு. அவர்கிட்ட வந்து நிறைய கற்றுக்கிறாரு. ஆனால் தஞ்சைய ராமையதாஸ்ட இருக்கும்போது எப்படி வந்து வேறு மொழி படங்களுக்கு நாம் அதுக்கு வந்து தமிழாக்கம் செய்யும்போது எழுத வேண்டும், அந்த உச்சரிப்புக்கு உதட்டுடைய அசைவுகளுக்கு ஏற்ற மாதிரி கரெக்டாக வசனம் எழுதுவாருங்க ஆரூர்தாஸ் அவர்கள். கேதிங்கிற படத்தை வந்து மகுடம் காத்த மங்கை அப்படிங்கிற பெயரில் வந்து தமிழாக்கம் செஞ்சாங்க. அதை மிக சிறப்பாக வந்து எழுதினவர் யார் அப்படின்னா நம்முடைய ஆரூர்தாஸ் அவர்கள் தாங்க. அதன் பிறகு ஏஎல் நாராயணன் அவர்கள்ட்ட வந்து நிறைய உரையாடல் நடையில எப்படி அந்த கதை வசனம் எழுதுவது என்பதை வந்து அழகாக கற்றுக்கொண்டார் வந்து நம்முடைய ஆரூர்தாஸ் அவர்கள். அப்படி வந்து அவர் கற்றுக்கிட்டு முதன் முதலாக வந்து ஜெமினி கணேசன் சாவித்திரி அவர்கள் நடித்த சௌபாக்கியவதி படத்துக்கு வந்து அவர் எழுதுறாருங்க. அது மிகச் சிறப்பாக வெற்றி படமாக அமையவும் ஜெமினி கணேசன் அவர்களே என்ன பண்றாரு அப்படின்னா நம்முடைய ஆரூர்தாஸ் அவர்களை சிவாஜி அவர்கள்ட்ட அறிமுகப்படுத்தி வைக்கிறாருங்க. அப்படி சிவாஜி அவர்கள்ட்ட அறிமுகப்படுத்தி வச்ச உடனே அவர் எழுதின அந்த முதல் வெற்றி படம் தான் இன்றளவும் நாம் வந்து ஒரு அண்ணன் தங்கை பாசத்திற்கு உதாரணமாக காட்டக்கூடிய படம். எவ்வளவு தொழில்நுட்பம் வளர்ந்திருந்தாலும் நாம் சொல்லக்கூடிய ஒரே படம் அப்படின்னு சொன்னீங்கன்னா அது பாசமலர் தான். அந்த பாசமலர் படத்திற்கு மிகச்சிறந்த வசனகர்த்தாவாக விளங்கியவர் தான் நம்முடைய ஆரூர்தாஸ் அவர்கள். அதில் புகழ் பெற்ற பிறகு தொடர்ச்சியாக சிவாஜி அவர்களுக்கு 28 படங்களுக்கு வந்து நம்ம ஆரூர்தாஸ் அவர்கள் கதை வசனம் எழுதினாருங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா பார்மகளே பாரு, பாசமலர், அதே மாதிரி வந்து தெய்வ மகன், அன்னை இல்லம் போன்ற பல வெற்றி படங்களுக்கு தொடர்ச்சியாக நம்முடைய ஆரூர்தாஸ் அவர்கள் எழுதினார். அதன் பிறகு ஏஎல் நாராயணன் அவர்கள் மூலிமா நம்முடைய சாண்டோ சின்னப்ப தேவர் அவர்கள்ட்ட வந்து அறிமுகம் செய்து வைக்கிறாங்க. அப்போ அவர் தேவர் அவர்கள் வந்து வாழ வைத்த தெய்வம் அப்படிங்கிற படத்திற்கு கதை வசனம் எழுதக்கூடிய பணிகளை வந்து அவர்கிட்ட ஒப்படைக்கிறாங்க. அந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடைந்த பிறகு எம்ஜிஆர் அவர்களுக்கு தாய்க்கு பின் தாரம், தாய்க்கு பின் பாசம், அதே மாதிரி வந்து தாய் சொல்லை தட்டாதே, தொழிலாளி, தனிப்பிறவி போன்ற பல வெற்றி படங்களுக்கு வந்து தொடர்ச்சியாக நம்முடைய ஆரூர்தாஸ் அவர்கள் வந்து எழுதினாருங்க. இப்படி பல புகழ்பெற்ற அவர் வந்து வசனங்களை எழுதியிருந்தாலுமே படித்த பெண் அப்படிங்கிற படத்தில் ஒரு பாடலையும் வந்து அவர் எழுதியிருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. இவர் வந்து 3 தலைமுறையாக கிட்டத்தட்ட 40 இயக்குநர்களுக்கு தொடர்ச்சியாக வசனங்களை எழுதியவர் யாரு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா நம்முடைய ஆரூர்தாஸ் அவர்கள் தாங்க. இப்படி இவருடைய அந்த கலையுடைய அந்த ஆர்வத்திற்காகவே பல விருதுகளை வந்து நம்முடைய ஆரூர்தாஸ் அவர்கள் பெற்றாருங்க. அது மட்டும் இல்லைங்க, எம்ஜிஆர் சிவாஜின்னு மட்டும் கிடையாது, தயாரிப்பாளர்கள் கூட ஏவிஎம் ஸ்டூடியோவுக்கு எழுதுனீங்க அப்படின்னா நீங்கள் வந்து விஜயா வாகினி ஸ்டூடியோவுக்கு நீங்கள் எழுத முடியாதுங்க. அப்படிப்பட்ட நிலைமைகள் இருந்த போதும் இவருடைய ஆரூர் தாஸ் தான் தேவை என்று அவருக்காக வெயிட் பண்ணி படம் எடுக்கக்கூடிய சூழலை அவருடைய எழுத்து தீர்மானித்தது என்பதுதான் ஒரு நிதர்சனமான ஒரு உண்மை. பல படங்களுக்கு இவர் வசனங்கள் எழுதினாலும் அவருடைய வசனங்களில் சிறிதளவும் கூட அந்த வசன நடையோ அந்த கதை நடையோ வந்து அந்த எழுத்து நடையோ கொஞ்சம் கூட குறையவில்லை என்பதுதான் உண்மையான கருத்துங்க. அப்படி புகழ்பெற்ற ஒரு வசனகர்த்தாவாக விளங்கிய நம்முடைய ஆரூர் தாஸ் அவர்களுடைய பிறந்த தினம் இந்த செப்டம்பர் 10ஆம் நாள். மற்றொரு தகவலோடு உங்களை நான் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
ஸோ இன்னைக்கு நம்மளோட மஞ்சள் வெயில் மாலை ஷோல பார்த்த எல்லா செக்மெண்ட்ஸுமே ரொம்ப ரொம்ப சூப்பரா இன்ஃபர்மேட்டிவா உங்களுக்கு இருந்திருக்கும் அப்படின்னு நம்புறேன். இதே மாதிரி ஒரு சூப்பரான எபிசோடில் மீண்டும் சந்திப்போம். Until then, it's bye from Farida and Manjal Veyil Maalai team.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில், மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.